வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸின் ஒரு புதிய நிகழ்ச்சிக்காக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அரண்மனைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த அரண்மனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய ஒரு மண்டபம் தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பில்லூர் விளக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த அரண்மனை இருக்குது நண்பர்களே. இந்த அரண்மனையோட வெளித்தோட்டத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ புதர் மொண்டி போய் கிடக்குன்னு பாருங்கள். இதோடைய சுவர்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மண்டபத்துக்கு உள்ளே நம்ம போய் பார்க்க போகிறோம். இது எதுக்காக கட்டினாங்க, இதோடைய தோற்றம் எப்படி இருக்குது, இதோடைய வேலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு வழி பார்த்தீங்கன்னா புதர் மொண்டி போய் கிடக்கிற இந்த பகுதிக்குள்ளே தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. ரொம்பவே மோசமாக இருக்குது பாதைகள். வாங்க போய் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் வழியை நாங்கள் கண்டுபிடிக்கவே முடியல நண்பர்களே. இப்போ தான் வந்து இந்த ஒரு வழியாக பின்பக்கத்தில் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வழியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே எப்படி போகிறதுன்னு கூட தெரியல. அவ்வளவு மோசமான ஒரு இடமா தான் இருக்குது இந்த மண்டபம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, நம்ம இருந்தாலும் உள்ளே எப்படியாவது போய் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். உள்ளே கடந்து போகலாம் நண்பர்களே. இப்போ நம்ம உள்ளே இருந்து இந்த செவத்தை குட்டி செவரை நம்ம குதிச்சு தான் உள்ளே வந்திருக்கிறோம். இதை பாருங்கள், வழியை பாருங்கள், போட்டு மறைக்கப்பட்டிருக்கு இந்த இடம். இதில் ஒரு சின்ன ஒரு 4 அடிக்கு ஒரு துவாரம் மாதிரி வச்சுருக்குறாங்க. இதிலிருந்து தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு உள்ளே. இதில் அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் அப்படியே ஒரு பாதாளம் மாதிரி உள்ள அறை சென்றுக்கிட்டே இருக்கு நண்பர்களே. நம்ம இதில் கூட இறங்க முடியாது. நம்ம வேறு வெளியை நோக்கி நம்ம போக போகிறோம். அப்புறம் மேலேயும் நம்ம சென்று பார்க்க போகிறோம், இதோடைய மேல் தளத்தையும். இப்போ நம்ம ஒரு வழியாக நம்ம உள்ளே வந்துட்டோம் நண்பர்களே. இதை பாருங்கள், உள்ள அறைகள் எப்படி இருக்குன்னு.
இங்கிட்டு ஒரு அறை இருக்குது நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு மெய்க்காப்பாளன் அறை என்று சொல்லக்கூடிய இந்த அறை அந்த மாதிரி தான் இதோடைய காட்சி இருக்குது. ஒரு ஜன்னல், ஜன்னலில் பார்த்தீங்கன்னா வெளியே அந்த ரோடு தொண்டி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு இருக்கும். அதே மாதிரி வலதுபுறம் இடதுபுறமும் ரெண்டு மெய்க்காப்பாளர்கள் இடம் இருக்குது. பார்த்துட்டிங்களா? அந்த இடிஞ்ச செவர் வழியாகத்தான் நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த தூண்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கட்டடக்கலை ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருக்குது நண்பர்களே. இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகளை நம்ம உள்ளே போய் பார்க்குறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த அறைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே ஆளே இல்லாத ஒரு பகுதியாக இது விளங்குகிறது நண்பர்களே. இந்த இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லைங்க. அவ்வளவு இருட்டு, ஒரே வவ்வால்களுடைய பறக்கிற அந்த இது நிகழ்ச்சியை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. இங்கே பாருங்க எவ்வளோ வவ்வால்கள் பறக்குதுன்னு. இப்போ இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பெண்கள் வந்து இந்த இடத்துல தங்கக்கூடியதாக இது சொல்லப்படுகிறது. அவருடைய பாதுகாப்புக்காக இந்த இடத்தில் வைக்கப்படுகிறதாம். சிவகங்கை மாவட்டம்னாலே பார்த்தீங்கன்னா அரசர்கள் ஆண்ட ஒரு சொர்க்க பூமியாக சொல்லப்படுகிற இந்த பூமியில் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இந்த அரண்மனையை பார்த்தீங்க அமைச்சிருக்கிறாங்க. பெண்களுக்காகவே இது ஒதுக்கப்பட்ட இடம் என்று சொல்கிறாங்க இதை. இந்த இடத்துல தான் ஏகப்பட்ட புதையல்கள் இருந்ததாகவும் பேசப்படுகிறது. அதாவது நிறையா புதையல்கள் வந்து இங்கே இருந்ததாகவும் பொன் ஆபரணங்கள்லாம் இங்கே இருந்ததாகவும் நாளடைவில் இது கொள்ளையடிக்கப்பட்டு போய்விட்டதாகவும் இங்கே அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. நல்ல ஒரு அரண்மனைங்க, ஆனால் பயன்பாடு இல்லாதாக இது காணப்படுகிறது. தோற்றம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதன் மேல் நோக்கி நம்ம போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள் அறையிலிருந்து அப்படியே நம்ம வெளி அறைக்கு நம்ம வந்துட்டு இருக்கிறோம். இந்த அறையெல்லாம் பாருங்க, சுவரு அதோடைய தளம் பாருங்க எவ்வளவு பாழாக போயிருக்குன்னு. ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா உள்ள முட்புதர்கள் தாங்க அதிகமாக இருக்குது. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விகாரமாக தெரியுதுங்க. கொஞ்சம் ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலெல்லாம் இந்த பக்கம் நம்ம வரவே முடியாது, அப்படி இருக்குது.
ஏன்னா ஒரு மனுஷங்களுடைய எந்த வித குரலுமே இங்கிட்ட கேட்கல, அப்படி இருக்குது நமக்கு. பாருங்க, இப்போ உள்ள அறையிலேருந்து நம்ம வெளியறை நம்ம வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், உடைய மேல் தளத்துக்கு நம்ம அப்படியே போக போகிறோங்க. அந்த மேல்தளம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு வியூவாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அரண்மனையோட பின்பக்கம் நம்ம இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு அறைகள் பிரியும். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, லெஃப்ட் அண்ட் ரைட் பிரியும். இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாடி மேலே ஏற செல்வதற்குரிய பாதைகளை நம்ம இங்கே பார்க்குறோம். ஒரு வழியாக அந்த பாதையை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இப்படி கூடி வெளியே வரலாம், ஆனால் அந்த பக்கம் அடைக்கப்பட்டிருக்கிறதுனால நம்ம இந்த வழியாக தான் இப்போ இந்த பாதையில் ஏறி போக போகிறோம். பாருங்கள் பாதை எவ்வளவு டேஞ்சராக இருக்குன்னு, இடிஞ்சு விழுகக்கூடிய நிலைமையில் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் மேலே போய் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, மேலே போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை கூடி நம்ம வந்தாச்சு. இதுதான் அந்த மாடி ஏறக்கூடிய அந்த பகுதி. இந்த பகுதிக்கு தான் நம்ம அப்படியே மேலே ஏறி போக போகிறோம். அதுக்கு கீழே பாருங்க, ஒரு பாதாள அறை மாதிரி இருக்குங்க. இப்போ இது வந்து மூடப்பட்டிருக்குது. ஏன்னா இது எதற்காக பயன்படுத்துகிறாங்கிறது தெரியலை. இதை பாருங்கள், அப்படியே அண்டர் கிரவுண்ட் மாதிரி உள்ளே போகுது. ஆனால் நம்ம இதில் வந்து காலை வைக்க நம்ம விரும்பலை. இருந்தாலும் இந்த படி வழியாக நம்ம அப்படியே மேலே ஏறி போக போகிறோம். நண்பர்களே, இப்போ நம்ம மேல் தளத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த மேல் தளம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்பவே சிறப்பு அம்சம்ங்க. பாருங்க, மழை தண்ணி போகிறதுக்கு அவங்க எப்படி கட்டிருக்காங்க பாருங்க. அந்த காலத்திலேயும் அந்த சுவரு கீழே பாருங்க, இந்த ஓட்டைகள்லாம் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு. ரொம்பவே வித்தியாசமான ஒரு வேலைப்பாடுங்க. ஒரு துளி கூட மழை தண்ணி இங்கே தேங்காது. ஏன்னா அப்படி வச்சிருக்கிறாங்க, கட்டியிருக்காங்க. பாருங்க, அதான் சிவகங்கையுடைய மெயின் ரோடு, தொண்டி போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த அரண்மனைக்கு அப்படியே நீங்கள் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா பாருங்க, நாலாபுறமும் புதர்கள் தாங்க. இதில் வரவே முடியாத அளவுக்கு தான் இந்த புதர்கள் மண்டி கிடக்குது. பாருங்க, எந்த பக்கம் போனாலும் ஒரே புதர்கள் தான்.
கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு நம்ம தள்ளி நிற்கிறோம் சிவகங்கையிலேருந்து. இதுக்கு பக்கத்தில் அங்கங்கே சிறு சிறு கிராமங்களை நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு அரண்மனையாக இது பேசப்படுகிறது. ஆனால் இதுக்கான வரலாறு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவரை கண்டே பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது இதோடைய இது. ஆனால் இந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டது போது தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பெண்களுக்காக ஒரு பாதுகாப்பு அறையாக இங்கே வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு அரண்மனையாக விளங்குகின்ற இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இன்னும் இது பாழடைந்த நிலைமையில்தான் காணப்படுகிறது. இதுவும் ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றினால் இந்த அரண்மனைக்குரிய வரலாறு பேசப்படும், மக்கள் வரத்தும் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு மெயின் ரோட்டில் தான் இது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வேலைப்பாடு மிக்க ஒரு அரண்மனை, பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். முடிந்தால் நீங்கள் கூட்டமாக வந்து இதை பாருங்கள். எக்காரணம் கொண்டும் தனிமையாக யாரும் வர வேண்டாம் நண்பர்களே. நல்ல ஒரு சுற்றுலாத்தலமாக இது பேசப்படுகின்ற ஒரு இடமாக இது மாறும். நீங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டால். நன்றி நண்பர்களே. மீண்டுமாக இன்னொரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை உங்களுக்கு தருகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி நண்பர்களே.